யோசுவா கர்த்தரிடம் பேசிய பின்பு, சூரியனே நீ கிபியோனிலும் சந்திரனே ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். கர்த்தர் யோசுவாவின் சொல்படி அவைகளை நிற்க வைத்தார். அவைகள் அப்படியே ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரி கட்டும் மட்டும் நின்று கொண்டிருந்தது. இயேசு நித்திரையில் இருந்து எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாய் இரு என்றார். அப்படியே கடல் அமைதியாயிற்று. இயேசு கடல் மீது நடந்து வருகிற போது சூறாவளி காற்றினால் சீஷர்களின் படகு நடுக்கடலிலே தத்தளித்துக் கொண்டிருந்தது. இயேசு அந்த படகில் ஏறியவுடன் காற்று அமைதலாயிற்று. கர்த்தர் வார்த்தைகளை அனுப்பினார். இயற்கை அதற்கு செவி கொடுத்தது, கீழ்ப்படிந்தது. ஆனால் தனது ஜீவனையே கொடுத்து நம்முடைய ஆத்துமாவை அழிவிலிருந்து மீட்டெடுத்து அதை நாம் காத்து கொள்ள அவர் கொடுத்த கற்பனைகளுக்கு நாம் செவி கொடுப்பதே இல்லை. சாப்பிட வேண்டாம் என்ற பழத்தை மனிதன் சாப்பிட்டான், பாவத்தில் விழுந்தான். கொலை செய்வது பாவம், விபச்சாரம் செய்வது பாவம் என்பதை நன்றாக அறிந்திருந்த தாவீது துணிகரமாய் இந்த இரண்டு காரியங்களையும் செய்து பாவத்தில் விழுந்தான். ஆனாலும் தேவனிடம் மன்னிப்பு கேட்டு நொறுங்கிய ஆவியை பெற்றுக்கொண்டு அவன் பிழைத்தான். நசரேய விரதத்தை கடைபிடிக்க வேண்டிய சிம்சோன் பாதை தவறினான். காயின் தன் சகோதரர் ஆபேல் மீது பொறாமை கொண்டான். லோத்தின் மனைவி திரும்பி பார்க்க வேண்டாம் என்று சொல்லியும் திரும்பி பார்த்து உப்பு தூணாய் மாறினாள். சவுல் கீழ்ப்படியாமல் ராஜ்ய பாரத்தை இழந்தான். சாலமோன் அந்நிய ஸ்திரீகளின் மேல் மோகம் கொண்டு மோசம் போனான். ஆசாரியன் ஆகிய ஏலியின் குமாரர்கள் கர்த்தரை அறியாமல் பேலியாளின் மக்களாயிருந்தார்கள். இப்படி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தவர்களின் ஒரு பெரிய பட்டியல் வேதத்தில் உள்ளது. பிரியமானவர்களே, இயேசு தன்னுடைய ஜீவனையே விலைக்கிரயமாக கொடுத்து நித்திய ஜீவனுக்காய் மீட்டெடுத்த நம்முடைய ஆத்துமாவை அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து காத்துக் கொள்வோம். இந்த உலகிலே கர்த்தருடைய கற்பனைகளுக்கு செவி சாய்த்து உலக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் ஆசீர்வாதமாய் வாழ்ந்து கர்த்தருடைய நேரத்திலே ஓட்டத்தை ஜெயமாக முடிப்போம். ஆமேன்.